இன்றைக்கு நாம் பல்வேறு உரிமைகளை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்பது நம்முடைய அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் தொடர்ச்சியாக நடத்திய போராட்டங்கள் தான் என்று.
அரசோட நலத்திட்டங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்க. அப்ப நீங்களாம் யாரு? யார் நீங்களா? அரசு ஊழியர்.
இந்த மாதம் மார்ச் எட்டு சர்வதேச உழைக்கும் பெண்கள் தினம். உலகம் முழுவதும் இந்த உழைக்கும் பெண்கள் தினம் என்பது அனுஷ்டிக்கப்படுகின்றது. குறிப்பாக பெண்களினுடைய பிரச்சனைகளுக்காக, கோரிக்கைகளுக்காக தமிழகத்திலும் நாம் இந்த சர்வதேச உழைக்கும் பெண்கள் தினத்தை அனுஷ்டித்தோம். உண்மையிலேயே இந்த ஆர்ப்பாட்டம், இந்த மாநாடு என்பது இங்கே மிகவும் எழுச்சிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தோடு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருட காலமாக தொடர்புள்ளவள் என்கின்ற உரிமையிலே நான் சொல்லுகின்றேன். ஒவ்வொரு போராட்டத்தையும் நான் பார்த்து கொண்டு வந்திருக்கின்றேன். எப்படி ஒரு குழந்தை பிறந்து அது வளர்ந்து அது மங்கையாகி அப்புறம் அது திருமணமாகி வருதோ அந்த மாதிரி இருபத்தைந்து வருடமாக உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பார்த்து அனுபவித்தவள் நான், ரசித்தவள் நான். ஆகவே கண்டிப்பாக உங்களுடைய போராட்டம், ஒவ்வொரு போராட்டமும் எப்பொழுதுமே நாம் வைத்திருக்கக்கூடிய அத்தனை கோரிக்கைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் நாம் தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றோம். மாவட்ட அளவிலே, மாநில அளவிலே, தரமணியிலே, இப்படி பல போராட்டங்கள். இன்றைக்கு நாம் பல்வேறு உரிமைகளை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்பது நம்முடைய அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் தொடர்ச்சியாக நடத்திய போராட்டங்கள் தான் என்று சொல்வதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே போல சென்னையில் ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டக்கூடிய சக்தி இன்றைக்கு யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் தமிழகத்திலே அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்திற்கு தான், வேறு எந்த சங்கத்திற்கும் இல்லை என்று கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியும். அந்த அளவிற்கு நம்மிடம் அந்த ஒற்றுமை இருக்கின்றது, அந்த சக்தி இருக்கின்றது. நாம் கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உறுதியும் இருக்கின்றது. ஆகவே நம்முடைய ஒற்றுமையும் நம்முடைய உறுதியும் நமக்கு நிச்சயமாக நமக்கு கோரிக்கைகளை பெற்றுத்தரும்.
உலகம் முழுவதும் நடந்திருக்கக்கூடிய பல தொழிற்சங்க போராட்டங்கள், தொழிலாளி வர்க்க போராட்டங்கள், நம்மளுடைய வரலாறுகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு போராட்டமும் தொழிலாளி போராடி போராடி தான் தன்னுடைய உரிமையை பெற்றிருக்கின்றான். ஆகவே நாமும் கண்டிப்பாக நம்முடைய உரிமையை பெற்றே தீருவோம். பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்குறாங்களா, இலவச பேருந்து, அதெல்லாம் ஓகே. ஆனால் தொழிலாளர்களை அவர் எப்படி பார்க்கின்றார்? தமிழக முதலமைச்சர் தொழிலாளிகளை எப்படி பார்க்கிறார்? எப்படி வந்து நமக்கு வந்து ஒரு வாக்குறுதி என்பது கொடுத்தார். ஆனா என்ன சொல்றாங்க, நாங்க கொடுத்ததெல்லாம் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஒரு பத்து சதவீதம் தான் நிறைவேற்றல அப்படிங்கிறாங்க. அப்ப பத்து சதவீதத்துல நிறைவேற்றாதது என்பது அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர் ஆக்காதது என்று நம்ம எடுத்துக்கலாமா? அப்படி நம்ம இந்த திமுக அரசை நம்ம கேட்கலாமா? ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தனக்கு சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஆனால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சம்மேளனம் என்ன செய்யும், என்ன விளைவு வரும் என்று கண்டிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு தெரியும். அவர்களுக்கு எதுவும் தெரியாமல் கிடையாது. கண்டிப்பாக நம்முடைய கோரிக்கைகளை நாம் வென்றே தீருவோம். பல கோரிக்கைகள் நாம் வைத்திருந்தாலும் கூட முக்கியமான கோரிக்கை என்பது நம்ம ரிட்டையர்ட் ஆகி போகும்போது பென்ஷன் ஆகட்டும், அல்லது கிராஜுவிட்டி ஆகட்டும், அல்லது பிஎஃப் ஆக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் கண்டிப்பாக நம்ம வென்றே தீருவோம். அகில இந்திய அளவிலும் நம்முடைய அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சம்மேளனத்திற்காக இப்பொழுது சமீபத்திலே ஒரு மிகப்பெரிய மாநாடு என்பது நடந்தது. இந்தியா முழுவதிலும் இருந்து அங்கன்வாடி ஊழியர்களும் உதவியாளர்களும் ஆயிரக்கணக்கிலே அங்க வந்து திரண்டார்கள். அங்கேயும் நாம் அகில இந்திய அளவிலே நம்முடைய கோரிக்கையை இந்த இந்திய அரசிற்கு நாம் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். ஆகவே நம்முடைய வேலை என்பது நாம் தொடர்ந்து போராடுவோம், போராடுவோம். நீங்கள் தனியாக இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா சட்டமன்றத்திலும் உங்களுக்கான குரல் எழுப்பக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அரசு ஊழியர் சங்கம் உங்களோடு இருக்கின்றது, சத்துணவு ஊழியர் சங்கமும் உங்களோடு வாழ்த்த வருகின்றது. தொடர்ச்சியாக உங்களுக்கு என்றைக்கும் உறுதுணையாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சிஐடியு தொழிற்சங்கமும் உங்களோடு இருக்கும் இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் பெறும் வரை நாங்கள் உங்களோடு இருப்போம் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு உங்களுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சில இடங்களுக்கு போகும்போது நமக்கு உற்சாகம் வரும்னு சொல்லுவாங்க. ICDS தோழர்களே, உங்களுடைய போராட்டங்களுக்கு வரும்போதெல்லாம் நாங்கள் உற்சாகம் அடையும் அளவிற்கு நீங்கள் இருக்கிறீர்கள்.
உண்மையிலேயே போராட்ட வீராங்கனைகளாக உங்களுடைய எப்பொழுதுமே இருக்கிறது. மாதம் மாதம் உங்க பொதுச் செயலாளர் சொன்னாங்க, தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கணும். உண்மையிலேயே நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் தொடர்ந்து போராட்டங்கள். அப்படி போராடியதால் தான் இந்த சத்துணவு, இந்த அங்கன்வாடி ஊழியர்களுக்கு ஒரு குறைந்த சம்பளத்தில் வந்த நீங்கள் இன்றைக்கு ஒரு கணிசமான சம்பளத்தை மாத ஊதியமாக பெறுகிறீர்கள் என்றால் அதற்கு உங்களுடைய இடைவிடாத போராட்டம் தான் காரணம் என்பதை யாரும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட போராட்ட வீராங்கனைகள். ஒரு போராட்டம் என்ன செய்யும்? எல்லாம் செய்யும், எல்லாத்தையும் பெற்றுத்தரும் என்பதற்கு உதாரணம் தான் உங்களுடைய தொடர் போராட்டங்கள். நீங்க இன்னைக்கு வச்சிருக்கீங்க ஒரு கோரிக்கை, ஒரு முக்கியமான நாலு கோரிக்கை. இங்க வந்திருக்க எல்லாரும் இங்க இருக்க கூட்டத்தை பார்த்தா அரசாங்கம் நினைச்சிருச்சு ஒதுக்குப்புறமா கொடுத்துட்டா எல்லாமே கண்ணுக்கு தெரியாதுன்னு. ஆனா இன்றைக்கு அத்தனை பத்திரிகையும் அத்தனை பேரும் பார்க்கும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக கண்ணு கட்டிய தூரமலையும் செங்கொழியாக செங்கொழியாக செந்தோழர்களாக சிவப்பு அடையோடு சாறை சாறையாக வந்திருக்கிறீர்கள். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று கூறும் அளவிற்கு அரசாங்கம் பார்க்கும். இவங்களை என்னதாண்டா செய்யறது, ஒன்னும் செய்ய முடியாது. எங்க பெண்கள் வீராங்கனைகள் அப்படின்றத நீங்க இன்னைக்கு உணர்த்தி இருக்கிறீங்க. இப்ப இங்க என்ன கேக்குறீங்க? உங்களுடைய கோரிக்கை என்ன? நீங்க செய்யற பணி என்ன? அரசோட நலத்திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்க. அப்ப நீங்களாம் யாரு? யார் நீங்களா? அரசு ஊழியர். அரசோட பணிகளை நீங்க செய்யறதுனால நீங்க அரசு ஊழியர். ஆனா உங்களுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? திட்ட பணியாளர். நீங்களாம் யாரு? அரசு ஊழியர் இல்லைன்றாங்க. அப்ப இந்த அரசாங்கம் நம்மளை ஏமாத்துது. உங்களுடைய கோரிக்கை என்ன? எங்களை அரசு ஊழியராக்கு. கண்டிப்பாக இந்த கோரிக்கை மாநாட்டிற்கு பிறகு உங்களை அரசு ஊழியராக்குவதில் அவர்களுக்கு வேறு வழியே இல்லை, செய்துதான் ஆக வேண்டும். இன்னைக்கு இங்க உட்கார்ந்துருக்கான் இந்த கூட்டம், இந்த தோழர்கள் நாளைக்கு அப்படி உட்கார்ந்து எவ்வளவு நேரம் ஆகும்? உட்கார்ந்தா என்ன நிலைமை ஆகும்? அதனால அந்த அளவுக்கு நம்ம போராட்டத்தை தள்ள மாட்டார்கள் என்று நம்ம உணர்த்துவோம். அதே மாதிரி ஓய்வூதியம் நம்மளாம் சொல்லுவோம், ஒரு அரசாங்க வேலைன்னா என்ன பெருமை? கடைசி காலத்துல ஓய்வூதியம் கிடைக்கும், யாரையும் எதிர்பார்க்காம ஒரு சமூக அந்தஸ்தோட சாகிற வரைக்கும் கஷ்டப்படாம வாழலான்றதுக்காக தான் அரசு ஊழியருக்கு வரோம். எனக்கு கவர்மெண்ட்ல வேலை செஞ்ச எங்க அப்பா தெருவுக்கெல்லாம் சாக்லேட் கொடுத்தாரு, ஏன்னா அரசாங்க வேலை கிடைச்சிருச்சுன்னு. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? அந்த ஓய்வூதியம் என்றது இல்லாமையே போயிருச்சு. நம்ம என்ன கேக்குறீங்க? ஓய்வூதியம். உன்னுடைய பெண்ணும் உன்னுடைய சன்னும் உன்னை பாதுகாக்கணும்னா பென்ஷன் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தானே நீங்க கேக்குறீங்க. முப்பது ஆண்டுகள் இந்த நிர்வாகத்திற்காக உழைத்து உழைத்து உழைப்பை தந்துவிட்டு அறுபது வயதுக்கு பிறகு ஒன்றுமே இல்லாமல் அனுப்ப போது இந்த அரசாங்கத்துக்கு புத்தி இருக்கா இல்லையா? எங்க போவாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, உணரணுமா இல்லையா? அதை உணர்த்தத்தான் இன்றைய நம்முடைய மாநாடு. அதே மாதிரி அரசாங்கத்துல வேலை செய்யறோம், குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு வீடு வாங்கணும்னா ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு கணிசமான பணம் வரும், அதை வச்சு செய்யலாம்னு நினைப்போம். ஆனா இன்னைக்கு எதுவுமே இல்லை, வெறுங்கையோட போற ஒரு துரதிருஷ்டம் யாருக்கு இருக்குன்னா உங்களுக்கு தான் இருக்கு. அதே மாதிரி காலியிடங்கள் நிரப்பணும். எந்த அரசு அலுவலகத்திலையும் காலியிடங்கள் நிரப்புறதே இல்லை. அவங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரமே இல்லை. அவங்களுக்கு அதை உணர்த்துவதற்காக தான் இப்படிப்பட்ட மாநாடுகளை நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். தோழர் சொன்னாங்க பேசும்போது, கோடை விடுமுறை என்ன சொன்னாங்க? அங்கன்வாடி ஊழியர்களுக்கு விடுமுறையா அப்படின்னா அவங்களுக்கு கிடையாது நாங்க. ஆனா உங்களுடைய காத்திருப்பு போராட்டம் விடுமுறையே இல்லை என்று சொன்ன அரசாங்கத்தை பதினைந்து நாள் கொடுக்க வைத்தது இல்லையா உங்களை வீரம் தெரிந்த போராட்டம். இன்றைக்கு இந்த கோரிக்கை மாநாட்டிற்கு பிறகு கண்டிப்பாக அரசாங்கம் ஒரு மாதம் விடுப்பை கொடுக்கவே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு உங்களுடைய எழுச்சியான இந்த போராட்டம் என்பது தள்ளி இருக்கிறது என்பதுதான் உண்மை. நாம் வந்து கையை கட்டிட்டு இருக்கல, வேலை செய்றீங்க. இன்றைக்கு கர்ப்பிணி இறப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தையில சின்ன குழந்தை அஞ்சு வயசு வரைக்கும் உள்ள மரணம் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குன்னா காரணம் அரசாங்கம் திட்டத்தை கொண்டு வந்துச்சு. ஆனா அந்த திட்டத்தை சிறப்பாக செய்து முடித்து தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது யாருன்னா நீங்க தான். உங்க உழைப்பையெல்லாம் வாங்கிப்பாங்க. உங்களுடைய வயசு அறுபது வயசு வரைக்கும் உழைத்த பிறகு சக்க மாதிரி வீட்டுக்கு அனுப்புனா அடுத்த வேலை உணவருக்கு பிச்சை எடுக்க முடியும். அந்த பிச்சை எடுக்கும் அளவுக்கு இந்த அரசாங்கம் தள்ளி இருக்குது என்றால் அவர்களுக்கு நாங்கள் போராடி எங்களுடைய உரிமையை வெற்றே தீர்வோம் என்பதை கூறுவதற்கான மாநாடு தான் இந்த கோரிக்கை மாநாடு. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ சிஐடி சங்கம் வந்து ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கு, அதனால முன்ன மாதிரி போராட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இது போதுமா? இன்னும் பலமுறை நம்ம போராட்டம் நடத்த வேண்டுமா என்பது அரசாங்கமே பார்த்துக்கிட்டோம். நம்முடைய தொடர் கோரிக்கை, நம்முடைய மாநில தலைவர் அடிக்கடி சொல்வாரு, மத்திய அரசிற்கும் மாநில அரசுக்கும் பிரச்சனை என்றால் சிஐடியு மாநில அரசின் பக்கம்தான் இருக்கும். மாநில அரசுக்கும் தொழிலாளிக்கும் பிரச்சனை என்றால் சிஐடியு தொழிலாளியின் பக்கம்தான் நிற்கும் என்று அதைத்தான் நாங்கள் கூறுகிறோம். தொழிலாளிக்கு பிரச்சனை என்றால் ஒருபோதும் சிஐடியு பின்வாங்காது என்பதை இந்த கோரிக்கை மாநாடு இந்த அரசிற்கு உணர்த்தும் உணர்த்தும் என்று கூறி உங்களுடைய இந்த மாநாடும் உங்கள் மாநாட்டு கோரிக்கையும் வெல்லுமறை வெற்றி கிட்டும் வரை உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழு உங்களுக்கு தோளோடு தோளாக நிற்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு இந்த மாநாடு வெல்லட்டும், உங்கள் கோரிக்கையில் வெல்லட்டும் என்று கூறி வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.